S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு சூப்பர் கலர் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டாம் நீத்து மாடு, ஒன்று தலையீத்து கிடாரிங்க. ரெண்டு மாடுகளோட டீட்டெயில் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து ஆறு பல் சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணு என ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல வளமான உயரமான நல்ல முகலட்சணமான அழகில் சிறந்த அருமையான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. ஆறே பல்லு இரண்டாம் ஈத்துல மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்ல தரத்து குறைவில்லாத அருமையான மாடாக இருக்குது. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரத்தில் இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு, அதாவது பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரு. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அருமையான முகலட்சணத்தில் நல்ல ஜெர்சி டைப்பில் சூப்பரான ஒரு செவலை மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. செவலை சட்டைனும் நம்ம தாராளமாக சொல்லிக்கலாங்க. அங்கங்கே ஒயிட் லைட்டாக இருக்குது. செவலை சட்டைன்னு சொல்லிக்கலாம், செவலை மாடுன்னு சொல்லிக்கலாம். நல்லா ஒன்றும் இன்னும் ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு தாராளமாக இந்த மாட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல உடல் அமைப்போட நல்லா அருமையான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மட்டி இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் நல்லாவே எடுக்கும். நாலு காம்பு நல்லா சுத்தமாக இருக்குது. நாலு காம்புலேயும் நல்லாவே பால் வருது அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நம்ம பொதுவாகவே எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி மாடுகளாக எடுங்க. அதாவது லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுங்க அப்படின்றத எல்லா வீடியோவிலும் நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். காரணம் என்னன்னு கேட்கும்போது அந்த டிரான்ஸ்போர்ட் வாடகைகள் நம்ம ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மிச்சம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத அடுத்த மாட்டோட டீட்டெயில பார்க்கும்போதும் பார்க்கலாங்க. ரெண்டுமே நல்ல அற்புதமான சினை மாடுகள், ரெண்டுமே நல்ல தரத்தில் இருக்குது. இன்னொரு மாடு நல்ல சூப்பர் கலர் பேட்சுங்க, ரேர் கலர் பேட்சில் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நான் லோக்கலில் தாங்க இருக்கேன், எனக்கு ஒரு மாடு போதும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு செவலைச்சட்டை தலையீத்து சினை மாடு. நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்க, சும்மா நறுக்குன்னு இருக்குங்க. அருமையான உடலமைப்பு, நல்ல முகலட்சணம், நல்ல கலர் பேட்ச். இது மாதிரியான மாடுகள் வந்து நூற்றில் ஒரு ரெண்டு மாடு தாங்க பிறக்கும். ஸோ அது மாதிரியான மாடுங்க, ரொம்ப ரேரான மாடு, நல்ல தரத்தில் நல்ல அழகான கலர் பேட்சில் எல்லாரும் பார்த்து பிடிக்கிற அளவுக்கு நல்ல கலரில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு கறவை இருக்கோ இல்லையா, ஆனால் கலருக்காகவே நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுவாங்க. அது மாதிரியான மிகச்சிறந்த கலர் கொண்ட மாடுங்க. நான்கு பல்லு தலை ஈத்து கிடாரிங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஆக்சுவலாக இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் இல்லா மாடுகள் தான். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் நம்பி எடுக்கலாங்க, தாராளமாக தாங்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாராளமாக தாங்கிக்கும் அப்படின்றாங்க. நல்ல முகலட்சணத்தில் அழகில் சிறந்த நல்ல அருமையான உடலமைப்பு கொண்ட ஒரு தலையீத்து நான்கு பல் கிடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மாடு பாருங்க, இன்னும் கொஞ்சம் தடவை என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதுவாக நிற்குது. இந்த மாதிரி தான் நம்மக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க, குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. மாடு நல்ல அருமையான உடல் கட்டோட விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து இருபது நாளில் நல்லாவே மடி எடுக்கும், சூப்பராக மடி எடுக்கும். தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். அந்த கறவையும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா விலை இன்னும் கூட கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. கடைசியாக நீ விலையை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது தலா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ரெண்டுமே ஒரே விலை தாங்க. இந்த மாடு அறுபத்தி ரெண்டு, அந்த மாடு அறுபத்தி ரெண்டு, ரெண்டு விலையுமே ஒரே விலை தான். முன்ன பின்ன கேட்டு நீங்கள் தாராளமாக அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் கூட ஒரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நல்ல ரெண்டுமே சூப்பர் கலர் மாடுங்க. ரெண்டுமே செவலையில் ஒன்று, செவலை சட்டியில் ஒன்று, ரெண்டுமே செவலை சட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. அறுபத்தி ரெண்டாயிரம் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணுன்னா இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நண்பர் தருவாங்க. நன்றி.